வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி S B O Digital Marketing பற்றி பார்க்கலாம். And also this video is sponsored by S B O Digital Marketing. And இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக earn பண்ணலாம். அண்ட் ஆல்சோ ரொம்ப ரொம்ப செக்யூராக இருக்கும் இதில் earn பண்ணுறதுக்கு. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை நான் சொல்கிற WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். Triple nine four one zero four one six zero. So இதுக்கு நீங்கள் WhatsApp பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நான் சொன்ன WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நார்மலாவே YouTubeல பாத்தீங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க் அப்படின்னு போட்டீங்கன்னா பெண்களுக்கு தான் எக்கச்சக்கமா இருக்கும். ஆனா ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. பட் இந்த ஹெல்த் ட்ரிங்க் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அதே அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆண்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ட்ரிங்கை நீங்க டெய்லி காஃபி குடிக்கிற மாதிரி ஒரு கப் குடிச்சீங்கன்னு வைங்களேன், ரொம்ப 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 ஒரு டிஃபரன்ஸ் உங்க பாடியில பார்க்க முடியும். ஆண்கள் பாத்தீங்கன்னா வீக்கா இருக்கிற ஆண்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு யங் ஏஜ்ல முடி கொட்டுற அந்த வழுக்க விழுகிற அந்த பிரச்சனை இருக்கிற ஆண்கள்லாம் பாத்தீங்கன்னா இதை கண்டிப்பா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி முடி கொட்டுது பெண்களுக்கு அப்படின்னா அவங்களும் இதை எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து கருப்பு உளுந்து தான். ஆஹ் உளுந்து வந்து நார்மலாவே பெண்களுக்கு இடுப்பு வலிக்கு அப்படின்னு தான் வந்துட்டு பழக்கப்படுத்தியிருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது. இந்த கருப்பு உளுந்து வந்துட்டு எந்த அளவுக்கு பெண்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அதை விட அதிகமா ஆண்களுக்கும் பாத்தீங்கன்னா இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகம். ஆஹ் இந்த குழந்தை இல்லாம இருக்கிற பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த ரெசிபி செஞ்சு டெய்லியும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அந்த ஒரு கிலோ கருப்பு உளுந்தை பாத்தீங்கன்னா நம்ம நல்லா தண்ணியில ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிக்கணும். ஊற வைக்க கூடாது, வெறும் கழுவிக்கணும். உளுந்தை நல்லா கழுவினதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை ஃபுல்லா வந்துட்டு வடிகட்டி விட்டுருங்க. தண்ணியை வடிகட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா திக்கான ஒரு கடாயில போட்டுட்டு நல்லா வறுக்கணும். இந்த தண்ணியெல்லாம் வத்தி இந்த உளுந்து பாத்தீங்கன்னா நீங்க வாயில எடுத்து போட்டீங்கன்னா அதை கடிக்கும் போது கிறிஸ்பியா இருக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கணும். அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பச்சை டேஸ்ட்டுக்கும் வறுப்பட்ட டேஸ்ட்டுக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த டிஃப்ரென்ஸ் வர வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த வறுப்பட்ட டேஸ்ட் வர வரைக்கும் இதை நல்லா நம்ம வந்துட்டு வறுத்துக்கணும். பாருங்க, உளுந்த நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். நல்லா ஒரு பெரிய பிளேட்ல வந்துட்டு கொட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே பாத்தீங்கன்னா தண்ணி விடும். அந்த சூட்டுக்கு பாத்தீங்கன்னா பிளேட்ல தண்ணி விட்டுரும். அதனால அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்ததா அதே கடாயில ஒரு பதினஞ்சு ஏலக்காவை வறுத்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு இருபது ஏலக்காய் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காவும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த ஏலக்காய் பாத்தீங்கன்னா நல்லா உப்பி அதோட கலர் மாறும். அந்த டைம் வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஏலக்காய் உப்புனதுக்கு அப்புறம் இதை எடுத்துட்டு நம்ம பிளேட்டுக்கு மாத்திக்கலாம்.
அடுத்ததா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ஒரு கிலோ பருப்புக்கு ஒரு கைப்பிடி அளவு முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். நீங்க கேட்கலாம் அதிகமா சேர்க்கலான்ட்டு. அதிகமா சேர்க்கும் போது என்ன ஆகும்னா உங்களுடைய மாவு வந்துட்டு ஒரு மாதிரி ஆஹ் சொத சொதன்ட்டு ஆயிரும். ஆஹ் இப்படி நீங்க ஒரு கைப்பிடி அளவு சேர்க்கும் போது மாவு வந்து நல்லா ட்ரையா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆஹ் முந்திரி, பாதாம் இந்த மாதிரி நட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அளவு இருக்கு. ஒரு நாளைக்கு ஒன்னு, ரெண்டு, மூணு இந்த மாதிரி தான் சாப்பிடணும். அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. ஸோ எது எடுத்தாலுமே வந்துட்டு அளவுக்கு அதிகமா நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி அளவுல எடுக்கும்போது ஆஹ் யார் குழந்தைங்க குடிச்சாலும் பெரியவங்க குடிச்சாலும் அது வந்துட்டு கரெக்டான அளவுல இருக்கும். அதனால ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்துட்டு அதை நல்லா வறுத்துக்கிட்டு ஆஹ் மறுபடியும் இதையும் தட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்ததா அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம். இந்த பாதாம் பாத்தீங்கன்னா நல்லா உப்பி பட்டு பட்டுன்னு உடையிற அளவுக்கு வந்துட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாதாம் பாருங்க உடைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இதையும் பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா ஆற விட்டுறணும். ஆற விட்டுட்டு இதை நம்ம மில்லுல கொடுத்து அரைச்சிக்கலாம். மில்லுல கொடுத்து அரைச்சாதான் பாத்தீங்கன்னா நல்லா பவுடர் ஆகும். இதுவே நீங்க மிக்சியில போட்டு அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும். ஸோ நான் வந்து மில்லுல கொடுத்துட்டு இதை அரைச்சு எடுத்துக்க போறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஆற விடுறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு தடவை கடாயில போட்டுட்டு லைட்டா மிக்ஸ் பண்ணிக்க போறேன். நான் இதை பாத்தீங்கன்னா நைட்டு வறுக்கிறேன். ஸோ வந்துட்டு காலையில வரைக்கும் ஆற விட்டுட்டு மில்லுல கொடுத்து அரைச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க நம்மளுடைய மாவு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். ஒரு ஒரு கிலோல அரைச்சு நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லியும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து போட்டா போதும். நீங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேத்துக்கு பார்த்துட்டு அளவா ஒவ்வொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆஹ் அது வந்து டீ காஃபி குடிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே நீங்க வந்துட்டு இல்ல கஞ்சி மாதிரி கொஞ்சம் அதிகமா வச்சு குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க மாவை அதிகமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுல நம்ம எப்படி ஆஹ் கஞ்சி வந்துட்டு இந்த டீ காஃபியோட அந்த ஒரு பதத்துல செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் பாத்தீங்கன்னா ரெண்டு கப் காய்ச்ச போறேன். அதனால ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்புல வச்சுட்டு லோ ஃபிளேம்ல இதை குக் பண்ணிக்கலாம். எப்பவுமே உளுந்த காய்ச்சும் போது பாத்தீங்கன்னா ஹை ஃபிளேம்ல வச்சுட்டு காய்ச்சக்கூடாது, லோ ஃபிளேம்ல வச்சு தான் காய்ச்சணும். இப்போ இந்த உளுந்து பாத்தீங்கன்னா பால் பொங்குற மாதிரி நல்லா பொங்கி வரும். அந்த மாதிரி பொங்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க இந்த மாதிரி பொங்குனதுக்கு அப்புறமா இதை டம்ளருக்கு மாத்திக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான சுவையான ஹெல்த் ட்ரிங்க் ரெடி. ஸோ கண்டிப்பா இந்த ரெசிபி நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு மாசம் நீங்க இதை குடிச்சாலே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்றதுன்னு சொல்லுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.